நைன்டீனில் ஒரு மாடர்னைசேஷன் பண்ணோம் அப்க்ரேடு பண்ணோம் அதுக்கு பின்னாடி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயில் வந்து இந்த நாலு ஸ்க்ரீனை வந்து ஒம்பது ஸ்கிரீனை மாற்றுறதுக்கு நாங்கள் அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம் பட் இனிஷியலாக நாங்கள் பல்லவியை மட்டும் ரெண்டாக பிரிக்கிறதுன்னு டிசைட் பண்ணி பர்மிஷன் வாங்கி பல்லவி ரெண்டு தியேட்டர் ரெடி பண்ணிட்டோம் ஒன்று அந்தாரா இன்னொன்று பல்லவி அந்தாராவில் வந்து வேர்ல்டு கிளாஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம் பேர் நம்பர் ஒன் இன் தமிழ்நாடு கூட வச்சுக்கலாம் இதில் வந்து பார்கோ ஃபோர் கே லேசர் ப்ரொஜெக்ட் வச்சுருக்கிறோம் டால்ஃபி சி நைன் ஃபிஃப்டி ப்ராசஸர் வச்சிருக்கிறோம் ஃபுல்லாக அட்மாஸ்டர் நாடிய ஃபுல்லாக அட்மாஸ் ஸ் ஸ்க்ரீன் சொல்லிட்டு ஒரு லேட்டஸ்ட் ஸ்க்ரீன் கிளாரிட்டியாக இருக்கும் மற்ற ஸ்க்ரீனை விழுந்து பார்க்குறதுக்கும் இந்த ஸ்க்ரீனில் படம் பார்க்கறதுக்கும் கிளாரிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும் கேர்னஸ் ஸ்க்ரீன் சீட்டெல்லாம் ட்வெண்ட்டி த்ரீ இன்ச்சஸ் வித்து சார் ஆம்பிள் ஸ்பேஸ் சீட்டுக்கு சீட்டுக்கு நடுவில் வந்து ஃப்ரீயாக வாக் பண்ணிக்கிடலாம் ஃபோர் ஃபீட் ரோ வித்துங்க ஃபுல்லி சரௌண்டட் வித் ஸ்பீக்கர் சார் ஸோ சிம்பிளாக சொல்லணுன்னாங்க நம்ம நார்மல் கான்செப்டில் ஒரு தியேட்டர் ரெடி பண்ணாமல் அஃபோர்டபுள் என்டர்டெயின்மெண்ட்டில் பெஸ்ட்டு வேர்ல்ட் கிளாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த கேஜி சினிமாஸே எஸ்டாப்ளிஷ் பண்ணது நைன்டீன் எயிட்டி ஒனில் அதே கொள்கையோடு நாங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல்லவிங்கிற ஸ்க்ரீனை பல்லவி அண்ட் அந்த்ரா அப்படிங்கிற ரெண்டு ஸ்க்ரீனாக பிரித்து ரெனோவேட் பண்ணியிருக்கோங்க ரெனவேட் பண்ண ஸ்க்ரீன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட் ப்ரீமியம் ஸ்க்ரீன்ஸ் எல்லாமே லார்ஜ் ஃபார்மேட் தான் வருவோங்க ஸோ அந்த ஃபார்மேட் ஸ்க்ரீன்ஸ் போட்டிருக்கோங்க பெஸ்ட்டு ஸ்க்ரீன் சூஸ் பண்ணியிருக்கோங்க பெஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன் சூஸ் பண்ணியிருக்கோங்க பெஸ்ட்டு ஆடியோ சூஸ் பண்ணியிருக்கோம் நீங்கள் இந்த இந்த தேட்டரில் ஒரு வாட்டி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன டிஃபரன்ஸ் ஒரு நார்மல் தியேட்டர் வெளியில் பார்க்குறக்கும் நம்ம அந்த்ராவில் பார்க்குறக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும் அது வந்து உங்களுக்கு எக்ஸ் எவ்வளவு எவ்வளோ இவ்வளோ தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் என்னதான் இருந்தாலும் நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அதோட ரியல் நேச்சர் அண்ட் எஃபெக்ட் வெளியில் வரும் ஸோ ஐ ரிக்வஸ்ட் ஆல் ஆஃப் யார் டு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த்ரா ஒன்ஸ் அண்ட் டெல் மீ ஹவு யூ ஃபீல் அபவுட் இட் ஆன் ஆல் ஆர் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்